வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம ராகி மாவு வச்சு ஒரு கஞ்சி வத்தல் ரெசிபி பார்க்க போகிறோம். கேழ்வரகு மாவு, ராகி வீட்டில் கேழ்வரகு வாங்கி கழுவி காய வச்சு மிஷினில் கொடுத்து நல்லா அரைச்சி வச்சுருக்கிறேன். ஒரு கப்பு எடுத்துருக்கிறேன். இதுக்கு ஒரு 1/4 கப்பு அளவுக்கு மாவு ஜவ்வரிசி எடுத்துருக்கிறேன். இந்த மாவு ஜவ்வரிசி ஒரு 1/4 கப்பு. இதை வந்து நான் மிக்சியில் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு பொடி பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த 1/4 கப்பு ஜவ்வரிசியை நான் நல்லா முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொரகொரப்பாக தான் இருக்கும், ரொம்ப நைஸ் வராது. நீங்கள் எவ்வளோ நைஸ் பண்ணாலும் பரவாயில்ல, கொரகொரப்பாக இருந்தாலும் பரவாயில்ல. இதை நம்ம ஊற வைக்க போகிறோம். இப்போ இந்த பொடி பண்ண ஜவ்வரிசியை ஒரு பாத்திரத்தில், அகலமான பாத்திரத்தில் ஊற்றி ஊற வைக்க போகிறோம். நம்ம அதில் போட்டுட்டேன். இப்போ இதில் நான் இதை அந்த கப்பால் 2 கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி நான் நல்லா ஊற வைக்கிறேன். ஒரு 20 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், இந்த ஜவ்வரிசியை நான் மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சி ஒரு 20 நிமிஷத்துக்கு மேலே கூட ஊற வைக்கலாம். அதை பற்றி ஒன்றும் தப்பு இல்லை. அதனால தான் நம்ம வந்து நொறுங்கின மாதிரி நல்லா ரவை பதத்துக்கு உடச்சிருக்கிறோம். நைஸாக கூட நீங்கள் அரைக்க முடிஞ்சால் அரைச்சிக்கலாம். இப்போ இதில் 2 கப்பு ஊற்றிருக்கிறேன். இப்போது இன்னொரு கிண்ணத்தில் இப்போ வந்து 1 கப்பு ராகி மாவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இதில் வந்து 2 கப்பு ஊற்றி நம்ம மாவை கரைச்சிக்கலாம். இப்போ இந்த இன்னொரு கப்பு ஊற்றுறேன். 2 கப்பு ஜவ்வரிசி ஊற வச்சுருக்கேன். 2 கப்பு இந்த ராகி மாவை நல்லா பபுள்ஸ் இல்லாமல் கரைச்சிக்கோங்க. நான் தண்ணி அளவு அப்பப்போ ஒரு ஒரு வாட்டியும் சொல்லிக்கிட்டே தான் செய்கிறேன். ரொம்ப ஈஸியாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் இதை கரைச்சிக்கிட்டேன், பபுள்ஸ் எதுவும் இல்லாமல். இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணலாம். இப்போது நான் வந்து இந்த பாத்திரத்துலேயே அடுப்பில் வச்சுட்டேன். இந்த ஜவ்வரிசி 2 கப்பு தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சோம் பாருங்கள். இதை நான் அப்படியே அடுப்பில் ஏற்றிட்டேன். இப்போ நீங்கள் இதில் இன்னொரு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். 3 கப்பு ஊற்றிருக்கேன். இது நல்லா கொதித்து வரட்டும். இப்போது இது ஜவ்வரிசி 2 கப்பு போட்டிருக்குறோம். அதில் 1 கப்பு தண்ணி ஊற்றி இப்போ 3 கப்பு கொதிக்குது. 2 கப்பு ராகி மாவு நம்ம கரைச்சி வச்சுருக்குறோம். இப்போது இதுக்கு தேவையானது ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு போடுறேன். இப்போது இந்த ராகி மாவுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். நீங்கள் வாயில் போட்டு பார்த்து திட்டமாக அரை உப்பு இருக்கிற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. இதையும் நம்ம நல்லா உப்பு போட்டு நம்ம கலக்கி வச்சுக்கலாம். இந்த ஜவ்வரிசி வேகிறதுக்குள்ளே நம்ம இதில் ஒரு 7-8 மிளகா, வர மிளகா போட்டு நல்லா சில்லி ஃப்ளேக்ஸ் மாதிரி உடச்சி எடுத்துன்னு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், நான் இந்த மாதிரி சில்லி ஃப்ளேக்ஸு வர மிளகாயை வச்சு போட்டுக்கிட்டேன். இப்போ இதை வந்து இந்த ஜவ்வரிசி கலவையிலே சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் அப்பப்போ டிஸ்க்கு வச்சு அடி பிடிக்காத கிளறி விட்டுக்கோங்க.
இப்போ இதில் நான் ஒரு ஸ்பூன் ஓமம் சேர்க்குறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் எள், சீரகம் இதெல்லாம் சேர்க்கலாம். நான் பெருங்காயம் கொஞ்சம் சேர்க்குறேன். போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம மிளகா, ஓமம், பெருங்காயம், உப்பு எல்லாமே போட்டிருக்குறோம். இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்க ராகி மாவு கலவையை இதில் சேர்த்துக்க போகிறோம். இப்போ மொத்தமாக இதில் நம்ம வந்து இப்போ 5 கப்பு சேர்த்துருக்குறோம். 5 கப்பு அளவுக்கு சேர்த்துருக்குறோம் நம்ம. இப்போ இந்த மாவை ஊற்றியாச்சு. இப்போ இதில் நான் மறுபடியும் இன்னொரு கப்பு, மொத்தமாக வந்து உங்களுக்கு 7 கப்பு தேவைப்படும். அதை நீங்கள் எப்படி வேணாலும் ஊற்றிக்கலாம். 7 கப்புக்கு மேலே தான் தேவைப்படுமே தவிர அதுக்கு கம்மி ஆகாது. ஏன்னா இது கஞ்சி வத்தலுன்றதுனால 7 கப்புக்கு மேலே வரும். நான் வந்து இப்போ 7 கப்பு வைக்கிறேன். இப்போ இதில் நான் இன்னொரு கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். ஏன்னா இது வந்து ஜவ்வரிசி சேர்த்துருக்குறோம், அப்புறம் ராகி மாவு, இதெல்லாம் வந்து ஆறின உடனே கெட்டியாகும். நம்ம கஞ்சி வத்தல் ஊற்றுறதுனால நம்மளுக்கு ஊற்றுறதுக்கு ஈஸியாக மெலிசாக கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் நீங்கள் உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு டிஸ்க் வச்சு அடி பிடிக்காமல் இப்போ இந்த கேவுரு மாவு இதில் வந்து வேகணும், அவ்வளோதான். இப்போ நான் இதில் மொத்தமாக 7 கப்பு தண்ணி சேர்த்துருக்குறேன். இது நீங்கள் எந்த மாதிரி வேணாலும் நீங்கள் அந்த கப்பு தண்ணியை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு வத்தல் மாவு நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ இது நல்லா கொதி வரணும். அது வரைக்கும் கொஞ்சம் கைவிடாமல் கிண்டிக்கோங்க. ஏன்னா அடி பிடிக்காது. இது நம்ம 7 கப்பு வச்சுருக்குறோம், அதனால் அடி பிடிக்க வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் நீங்கள் ஒரு வாட்டி இதில் எதுவும் பபுள்ஸ் இல்லாமல் மாவு நம்ம கரைச்சி தான் ஊற்றிருக்கிறோம். ஜவ்வரிசி வந்து நம்ம பொடி பண்ணி போட்டிருக்கிறோம். அதனால் நல்லாயிருக்கும் வத்தல், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். எப்போவுமே அரிசி வத்தல், ரவா வத்தல் அது மாதிரி இல்லாமல் நம்ம சேனல்லே நிறையா வத்தல் ரெசிபி போட்டுட்டு தான் இருக்கோம். இப்போது இன்றைக்கி கூட இது ரெடி பண்ணுற நேரம் நான் ரவா வத்தல் இதுக்கு முன்னாடியே அப்லோட் பண்ணியிருக்கேன். முன்ன பின்ன எது வேணாலும் மாற்றி வந்திருக்கும். ஊறுகாய், பச்சடி, வத்தல் ரெசிபி இதெல்லாம் மாற்றி மாற்றி நம்ம சேனலில் இந்த கோடை விடுமுறையை முன்னிட்டு போட்டுக்கிட்டு வரோம். இதில் நீங்கள் எல்லாருமே பார்த்து இதை உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக ஆக்கிக்கோங்க. பாருங்கள், மாவு நல்லா கெட்டியாயிடுச்சு பாருங்கள். முதல்ல இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நல்லா வித்தியாசம் தெரியும். மாவு வேக வேக கொஞ்சம் கெட்டிப்படும். நம்ம ஊற்றின 7 கப்பு தண்ணி அப்போ வந்து ஒரு மாதிரி ஒட்டாத மாதிரி இருந்தது. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம கிண்டும் போதே நல்லா தெரியும் உங்களுக்கு. இப்போ எவ்வளோ குழ குழப்பு வந்திருக்கு பாருங்கள். நல்லா சிம்மிலே லோ ஃப்ளேம்லேயே வச்சு சிம்மிலே கிண்டுங்க. 7 கப்பு தண்ணிக்கு இது நல்லா கெட்டியாயிடும் போல இருக்குது.
இன்னுமே கூட ஒரு அரை கப்பு தண்ணியே சேர்க்கலாம். இப்போ நீங்கள் வந்து 7.5 கப்பு கூட சேர்க்கலாம். மாவை பொறுத்தது. ஜவ்வரிசி 1/4 கப்புன்னு சொல்கிறோம், அதில் முன்ன பின்ன எடுக்கிற அளவை பொறுத்து வரும். அதனால் நீங்கள் வந்து நான் 7 கப்பு ஊற்றிருக்கேன். நீங்கள் இன்னும் ஒரு அரை கப்பு சேர்த்து 7.5 கப்பாக கூட ஊற்றிக்கோங்க. ஒன்றும் பயம் இல்லை. அழகாக மெல்லிசாக ஒரே மெலிஸ் ஒரே தின்னாக வரும் வத்தல் ரெசிபி. பாருங்கள், நம்மளுக்கு நல்லா மாவு வெந்து வருது பாருங்கள். பாருங்கள், மாவு நல்லா வெந்து வருது பாருங்கள். இந்த சைடெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே வெந்து மேலே வரும். அவ்வளோதான், நம்மளுடைய ராகி கஞ்சி வத்தலுக்கு மாவு ரெடி ஆகிடுச்சி. பாருங்கள், சுற்றிரும் நல்லா பபுள்ஸ் மாதிரி நுரைச்சிக்கிட்டு வருது பாருங்கள். நல்லா மாவு வெந்துருச்சு. நம்ம போட்டு பொடி பண்ணி போட்ட இந்த ஜவ்வரிசியும் நல்லா வெந்து நல்லா எடுத்து பார்க்கும்போது நல்லா ஷைனிங்காக தெரியுது பாருங்கள். அதில் நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கஞ்சி வத்தலுன்றதுனால நம்ம சூடாகவே ஊற்றிடலாம். ஆனாலும் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, அதனால் இதை கொஞ்சம் மூடி போட்டு வச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் பொறுத்து தான் மாடியில் போய் ஊற்ற போகிறேன். அழகாக ஒரே சைஸாக ஊற்றணுன்னா சின்ன சின்னதாக ஒரு சின்ன சட்னி கரண்டி எடுத்துக்கிட்டு ரவுண்ட் ரவுண்டாக நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். துணியில் தான் கட்டாயம் ஊற்றணும், அது வெயில் தேவை இதுக்கு. இப்போ வந்து நான் இது பாருங்கள், அடியே பிடிக்கல, நல்லா அழகாக சூப்பராக ராகி வத்தல் ரெடி ஆகிட்டு இருக்குது. நல்லா பொரித்து சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இதை அப்படியே திறந்தே வச்சிடலாம். அப்போ தான் ஆடை படியாமல் இருக்கும். நம்ம கொஞ்சம் கிளறி கிளறி விட்டோம்னா ஆடை படியாமல் இருக்கும். அப்புறம் நம்ம ஊற்றும் போதும் கொஞ்சம் ரொம்ப டைட்டாக இருந்துருச்சுன்னா ஒரு அரை கப்பு வந்து நீங்கள் சுடுதண்ணி வச்சு ஊற்றி அப்போ கூட கலந்துக்கலாம், ஒன்றும் பயம் இல்லை. அரை கப்பு தண்ணி வந்து நம்ம வெது வெதுன்னு தண்ணி வச்சுருந்தோன்னு வச்சுக்கோங்க பக்கத்தில், அது வந்து மொண்டு கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இந்த திட்டமே கரெக்டாக இருக்குது. ஆறின பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மாவு பாருங்கள், நல்லா இந்த திட்டத்துக்கு இருக்குது. இப்போ நான் வந்து மாடியில் எடுத்துன்னு வந்து வச்சுருக்கிறேன். இப்போ நான் இதுக்கு ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு துணி வந்து நனைச்சி வச்சுருக்கேன், ஒரு வேஷ்டி. இதெல்லாம் வந்து நான் அதை ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். பாருங்கள், நான் வந்து அடியில் ஒரு காட்டன் வாயில் புடவை போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு வேஷ்டி வந்து நான் ஈரத்தில் நனைச்சிட்டு புழிஞ்சிட்டு அது மேலே போட்டிருக்கேன். அப்போ தான் வந்து நம்மளுக்கு அடியிலேருந்து இந்த தரையிலேருந்து இருக்கிற தூசி கீசி எதுவும் ஏறாமல் இருக்கும். இது சீக்கிரமும் காஞ்சிடும். இப்போது நான் இதை ஊற்றிட்டு உங்களுக்கு பார்க்கலாம். பாருங்கள், நான் இந்த மாதிரி ஒரு சட்னி கரண்டி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் எந்த சைஸ் வேணுமோ அந்த அளவுக்காக ஒரு கரண்டி எடுத்து அதே அளவு ஊற்றுனீங்கன்னா எல்லாம் ஒரே அளவாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், இதே மாதிரி நான் எல்லாமே ஊற்றிட்டு அப்புறமா பார்க்கலாம்.
ஏன்னா வெயில்லன்றதுனால எடுக்க முடியல. பேசுகிறது வந்து அலையில் ரிஃப்ளெக்ஷன் ஆகுது. இதே மாதிரி நான் எல்லாமே ஊற்றிடுறேன். பாருங்கள், நான் வத்தல் வந்து எல்லாமே போட்டுட்டேன். ஒரு கப்பு மாவு தான். அதுக்கு பாருங்கள் ஒரு 100 வத்தல் கிட்ட வரும். கிண்ணம் பாருங்கள், கொஞ்சம் கூட அடியே பிடிக்கல, அப்படியே கரெக்டாக இருந்தது. நான் 7 கப்பு தண்ணி வச்சேன், கரெக்டாக தான் இருந்தது. இதை விட இன்னும் கொஞ்சம் லிக்விடாக வேணும்னா நீங்கள் வந்து 8 கப்பு இல்லை 7.5 அப்படி வச்சுக்கலாம். கொஞ்சம் லிக்விடாக வேணும், ரொம்ப மெலிசாக வரும். நான் கொஞ்சம் சைஸ் எல்லாம் பெருசும் சின்னதுமாக தான் ஊற்றிருக்கிறேன். கொஞ்சம் எல்லாம் வெயில் வந்துருச்சு. ஏன்னா வீடியோ ஊற்றும் போது எடுக்கிறதுக்கு இல்லை, எங்கள் பிள்ளை ஆஃபீஸ் கிளம்பிட்டதுனால நானே ஊற்றிக்கிட்டே எடுத்தேன். இது நல்லா காயட்டும், 2 நாள் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், இந்த ராகி வத்தல் வந்து 2 நாள் கழித்து இப்போ நான் எடுத்துன்னு வந்திருக்கிறேன். இப்போ இது பேக் சைடு போட்டுட்டு அடியில் கொஞ்சம் வேறு ஏதாவது துணியோ இல்லை பாயோ விரிச்சிட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து ஊற விட்டாக்கா நம்ம வத்தலை அழகாக எடுத்துடலாம். பாருங்கள், தண்ணி தெளித்த உடனே நல்லா ஊறிடுது. கையால் நான் ஒரு கையில் செல் எடுத்துக்கிட்டு ஒரு கையாலே நான் எடுக்கிறேன். அந்த அளவுக்கு ஈஸியாக தண்ணி தெளித்த உடனே வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை மாதிரி எடுத்துட்டு இன்னொரு நாள் நம்ம காய வைக்கணும். இதை நான் ஒரு பிளேட்டுக்கு போட்டுடுறேன். இதே போல் இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு பார்க்கலாம். பாருங்கள், இதை இப்போ பாதி எடுத்துட்டேன். இன்னும் இதை மீதியையும் நான் எடுத்துட்டு நாளைக்கு ஒரு நாள் காய்ச்சல் போட்டோம்னா நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நம்மளுடைய ராகி வத்தல் ரெடி ஆகிடும். ராகி கஞ்சி வத்தல். இது எல்லாத்தையும் எடுத்துட்டு நாளைக்கு காய வச்சுட்டு பார்க்கலாம். பாருங்கள், இந்த ராகி வத்தல் நல்லா 2 நாள் கழித்து துணியிலேருந்து எடுத்துட்டு மறுபடியும் நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இப்போ இதை நான் உங்களுக்கு வறுத்து காமிக்கிறேன். இந்த ராகி வத்தல் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் மேட்சாக இருக்கும். பாருங்கள், ராகி வத்தல் நான் வறுத்து காமிச்சிருக்கிறேன். பாருங்கள், இந்த ராகி வத்தல் ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kadhambam 2.0 subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.